பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ப்ரொஹிபிஷன் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அதில் கடந்த நவம்பர் மாதம், நவம்பர் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாவட்டத்தில் நான் பணிபுரிகிறேன். பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும், பொதுமக்களுக்கும், மேலதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் தெரியும், நான் சட்டப்படி ப்ரொஹிபிஷன் அஃபண்டர்ஸை இந்த மாவட்டத்தில், இது காரைக்கால் பார்டரு, கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிற ஒரு ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர். எனது கீழ் வந்து ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று சீர்காழி சப்டிவிஷன் இருக்கு, இன்னொன்று மயிலாடுதுறை சப்டிவிஷன் இருக்கு. உங்களுக்கு எல்லாரும் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ப்ரெஸ் மீட் வந்து எனக்கு தெரியும், நான் காக்கி உடுப்புல தான் நான் கொடுக்குறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடத்துடைய batch sub inspector direct S I. நான் வந்து கூட கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் மேலதிகாரிகளிடம் இருந்து நல்ல ஒரு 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 இது பெற்றவன், மதிப்பு மிக்க ஒரு சொல் பெற்று சொல் பெற்று தான் பல்வேறு இடங்களில் வேலை செஞ்சிருக்கிறேன். நான் வந்து இன்டெலிஜென்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து உளவு பிரிவு ப்ளஸ் லா அண்ட் ஆர்டர் குற்றப்பிரிவு, then S B security, then special division, commando force, மாநில மனித உரிமை ஆணையத்தில் கடந்த ஐந்து வருட காலமாக நான் பணிபுரிந்து அதிகாரிகளிடம் நற்பன் நற்ப நல்ல மதிப்பு பெற்றிருக்கிறேன். நான் போலீஸில் வந்து எனக்கு தெரியும், இதற்கு பிறகு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதான் நான் இதை வந்து சுய நினைவோடு நான் கொடுக்குறேன். ஏன்னா I was totally confused, I was totally blind, I am totally in mental agony, I am totally in stress because the senior officers are targeting me from the day where I enquired State Human Rights Commissionல ஒரு முக்கியமான வழக்குகளை விசாரிச்சிருக்கேன், பல வழக்குகளை விசாரிச்சிருக்கிறேன். ஆனாலும் அப்பயும் என்னுடைய உயர் அதிகாரிக்கு மேல நான் எந்த விதமான ஒரு இதையும் நான் சொல்லலை. ஏன்னா இது வந்து ஒரு டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட், எனக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வேற வழி இல்லாத நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. நான் மனித உரிமை ஆணையத்துல வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்கு ஆய்வாளருக்கு கஸ்தூரின்றவங்க இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு, இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, சில உயர் அதிகாரிகள் சில காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய chairperson Thiru Manikumar, Chief Justice of Kerala, is incharge of is State Human Rights கமிஷனுடைய chairperson, அவருக்கு அறிக்கை கொடுத்தேன். பிரிலிமினரி அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணாரு, அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சார். Home secretary, chief secretary, D G P sir உடனடியா என்னை அங்கிருந்து மாற்றுதல் பண்ணாங்க. இதுக்கு அந்த சேர்பர்சனு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு என்னை மாற்றக்கூடாது, இந்த மாதிரி அதிகாரிகளை மாற்றக்கூடாது சொல்லி என்னை அங்க தொடர்ந்து ஒரு மாத காலமா அங்க பணியில வச்சு, அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேற வழி இல்லாம நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இன்னியோட பாத்தீங்கன்னா ஒன்பது மாத காலம் ஆகுது. இதுல ஆயிரத்தி இரநூறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம். மயிலாடுதுறையிலையும் சீர்காழியிலும் பண்ணியிருக்கோம். அறுநூறுல இருந்து எழுநூறு கைது பண்ணியிருக்கோம். கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். கஞ்சா வழக்குகள், ப்ரொஹிபிஷன் வழக்குகள், என்போர்ஸ்மெண்ட்ல இருக்கிற எல்லா அனைத்து உத்தரவுகள், இங்க இருக்கிற எஸ்பி அவங்க திரு ஸ்டாலின் அவங்களுடைய ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவாகட்டும், எங்களுடைய மேலதிகாரி ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் அவங்க உத்தரவாகட்டும், எல்லா உத்தரவையும் மதிச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு மெமோ வருது, வரணும். போலீஸ்ல வேலை செஞ்சா வரும், போலீஸ்ல வேலை செஞ்சா வந்து எல்லா கேள்வி கேட்பாங்க. அதுக்கு உண்டான பதில் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு எனக்கு வந்து என்னன்னா ஒரு கஷ்டம் என்னன்னா, எங்க உயர் அதிகாரி, எனக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் இப்ப ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதுதான் வேதனையா இருக்கு. அதாவது வாகனமே என்கிட்ட இருந்து பறிக்கப்படல அப்படின்னு கூட சொல்றார். பிரஸ்ஸை கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்றார். Right, okay, I accept it. நான் என்ன சொல்ல வரேன்னா, கடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலேரோ வெஹிக்கிள்ல அவரும் இருக்காரு. அப்படி இருக்கிறவர் என்ன பண்றாரு, இந்த மாவட்டத்துல ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியா ஆனரபிள் minister திரு மெய்யநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க. நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன், இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது. அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க, நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ் கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்க இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவரும் நீங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லிட்டாரு. உடனடியாக அந்த ஏஆர்எஸ்ஐ கிட்ட பேசுறாரு. நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் எஸ்ஐ, டைரக்ட் எஸ்ஐ. இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பனி ப- எட்டாம் பேட்ச் உடைய இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துகிட்டு என்ன, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு. நான் சொன்னேன், இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பிறப்பிக்க முடியாது. நீங்க வந்து எனக்கு மேலதிகாரிகள் சொன்னாதான் நான் வண்டி அனுப்ப முடியும், ஆர்டர்ஸ் இல்லாம வண்டி அனுப்ப முடியாதுன்னு சொன்ன உடனே அடுத்த பத்து நிமிடத்துல மைக்கில் திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்றார், கட்டளையிடுறார், உடனடியா நீங்க போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்றார். ரைட், முருகப்பன் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு திருச்செம் பந்தோபஸ்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போனேன். எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில தான் நான் பயணம் செஞ்சேன். கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர், அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் ப பயணம் செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கும்போதே எஸ்பி ஆபீஸ்லேருந்து ஒரு உத்தரவு வருது, நீங்க உடனடியாக திருவாரூர் பந்தோபஸ்து, ஆனரபிள் சிஎம் பந்தோபஸ்துக்கு உடனடியாக நீங்க போகணும் அப்படின்னோட நான் ஹெட் குவார்டர்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு கண்ட்ரோல் ரூம்ல கூப்பிட்டு நான் வந்து இங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன். அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி விடிய காலையில சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்ற பதிவுகள் எல்லாமே ஜிடியில இருக்கு, எல்லாமே இருக்கு. எதையுமே மறைக்க முடியாது, ஒழிக்க முடியாது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற பார்க்கிற அனைத்து காவலர்கள், அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் இங்க என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்குன்னு. இதுக்கு காரணம் முக்கியம் ஒன்னு எஸ்பி திரு ஸ்டாலின் ஐபிஎஸ், இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர். எஸ்பியை கூட நம்ம க- எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா. இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்ல, பல அதிகாரிகளை துன்புறுத்துறாரு, வேலை செய்ய விடாம பணி செய்யறாரு, இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு. வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்ல இருந்து எட்டாம் தேதி எட்டாம் தேதி ஆ, வந்து ஆஹ், ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி திருவாரூர் பந்தோபஸ்து முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்த உடனே இறங்க கூட இல்லை வீட்டுல, உடனடியா வண்டி வேணும்னாங்க. அப்பயும் கேட்கிறேன், யாருக்கு இந்த வண்டி வேணும்? திரு மெய்யநாதன் ஆனரபிள் minister க்கு வண்டி வேணும் சார். அந்த ஏஆர்எஸ்சி தான் என்கிட்ட பேசுறாரு, ரெக்வஸ்ட் பண்றாரு. அப்பயும் சொல்றேன், இந்த வண்டி எஸ்கார்ட் யூஸ் பண்ண முடியாது, இது புரோட்டோகால்ல கிடையாது. புரோட்டோகால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவன், எஸ்பியில ஐஎஸ்ல இருந்தவன், இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோகாலே கிடையாது, நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கிட்ட கொடுத்தேன். ஆனா ஆனரபிள் minister அவங்களுக்கு போகல. இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க. பத்தாம் தேதியிலிருந்து வண்டி இல்லை. பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன், சார் எனக்கு வண்டி இல்லை. எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு. I have everything in my mobile phone record, each and everything. இன்னையிலேருந்து இன்னொன்று சொல்றேன் உங்களுக்கு, இந்த எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசுனதே கிடையாது. அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க. பதினொன்னாம் தேதி மத்தியானம் வரைக்கும் வண்டி வரல. நான் வண்டி வரலன்னு சொன்னேன்னா அவர்கிட்ட தெரிவிக்கிறேன், எனக்கு ஒரு ரோட்லயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க. அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன், சார் இந்த வண்டியில போக முடியாது. என்னுடைய டிரைவர் மணி பாரதினி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாதுங்கய்யா சொல்றாரு. பரவாயில்ல, உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு. வண்டி வந்துடுச்சு. வண்டி வந்தோடனே அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் போடுறாங்க. வண்டியை என்னால ஓட்ட முடியலன்றாரு டிரைவரு. வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்துல செக் போஸ்ட் கிட்ட கொள்ளிடம் பக்கத்துல வண்டி நின்று போச்சு. வண்டியிலேருந்து புகை வருது. கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன், ஏஆருக்கு சொல்றேன், எஸ்ஐ நம்ம ஏஆர்எஸ்ஐக்கு சொல்றோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கு வண்டி ஓடலைன்னு இல்லை, வண்டி ஓடுது, but it is not good condition to row road ரோட்ல ஓட்டுறதுக்கு வண்டி இல்லை. வண்டியிலேருந்து புகை வந்தா எப்படி உட்காந்துட்டு போக முடியும்? ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா? உங்களுக்கு வேணா என் உயிர், உங்க என் உயிர் முக்கியம் இல்லை, என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம். முக்கியமா இல்லையா சார்? முக்கியம். என் உயிர் ரொம்ப முக்கியம். அதனால நான் சொல்லிட்டேன், இந்த வாகனம் ஓட்ட முடியாது. இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட் ரவுண்ட்ஸ் முடிச்சேன். முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு போட்டாச்சு. போட்டுட்டு நான் எஸ்பி கிட்ட தெரிவிச்சேன், சார் வண்டி ஓட முடியாது சார், வண்டி எதுவும் பண்ண முடியாது. உடனே அவர் என்ன சொன்னாரு, எந்த பதிலும் சொல்லலை, ஒரு பதிலும் சொல்லலை. நான் பாட்டு இருந்தேன், நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும். பைக்கில் போனேன், எல்லாத்தையும் செக் பண்ணேன். இது ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும். பனிரெண்டாம் தேதி நான் பைக்கில் போய் செக் பண்ணது, போட்டோ போட்டது எல்லாம் தெரியும். ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது, எஸ்பி சார் என்ன சொல்றாங்க, நாங்க சிஎம் பந்தோபஸ்துக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை. என்கிட்ட கேட்டது எதுக்கு? மெய்யநாதன் minister உக்காக வண்டியை கேட்டீங்க, ஆனா சிஎம் பந்தோபஸ்துக்காக வண்டி எடுத்துட்டுன்னு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்கில் தான் மூவ் பண்ணேன். எல்லாருக்கும் தெரியும், ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்கில் தான் போனேன். என்னோட டிரைவர் இருந்தார். அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்துல எனக்கு கண்டிஜென்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க. அதாவது முதலமைச்சர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும், பைலட் இருக்கும், அது தனி. இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா இந்த கண்டிஜென்ட் பைலட், நான் மைக்கில் கூப்பிட்டு சொல்றேன், பதிவு பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு வாகனம் இல்லை, வாகனம் கொடுங்கன்னு. ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது. எனக்கு இப்போ மறுப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள், இப்போ வண்டியை புடுங்கல அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்போ எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துச்சு?
எல்லாம் கவனமா இருந்துக்கோங்க. திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு. அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் அடுத்த நாள் காலையில முழுவதும் அந்த கான்வாயில இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க. வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல. நான் வந்து இன்னைக்கு காலையில கூட மைக்கில் கூப்பிட்டு கேட்குறேன், சார் எனக்கு வண்டி வரல, நான் நடந்து தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆஃபீஸ்க்கு, நான் என்னால் பைக்கில் போக முடியல, நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பைக்கில் டிராவல் பண்ணதுல பேக் பெயினாக இருக்கு. எந்த விதமான பதில் இல்லை. கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்கில் எந்த விதமான பதில் இல்லை. நான் நடந்தே வந்தேன். நான் யாருக்கிட்டையும் எந்த ஒரு நிருபர்கள்கிட்டயும் யாருக்கிட்டையும் நான் சொல்லலை. இப்போதான் நான் சொன்னேன், உண்மையை நான் சொல்றேன். நான் பிரஸ் மீட் இப்போதான் நான் கூப்பிட்டேன் உங்களை, நான் கொடுக்கணும், வேற வழி இல்லை, காலத்தின் கட்டாயம் இது, இது கொடுத்துதான் ஆகணும். உண்மை வெளிச்சத்துக்கு ஒரு எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும், எத்தனை நாள் கொட்டுவீங்க? என்ன டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க போறீங்க? எடுத்துட்டு போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா let it be. ஆனஸ்டிக்கு, என்னுடைய நேர்மைக்கு, என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் செஞ்ச பணிக்கு, பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்துல செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்னை சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போங்க, நோ பாதரேஷன் அட் ஆல். ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும். ரெண்டு உயர் அதிகாரிகள், ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு Senthilnathan, Senthil Senthil Senthilvel I P S, other one officer A D G P law and order David David Davidson David Aseervatham. இந்த ரெண்டு பேர் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது, கஷ்டம். போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேற்று எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார், இப்படி விரல காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாராம். ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனா இந்த கருப்பாடுகள், அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், மணல் கொள்ளை, புரோகிபிஷன் டிரான்ஸ்போர்ட் அஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு. நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு. இந்த டிஸ்ட்ரிக்டை எல்லாரையும் விசாரிக்கிட்டோம், பொதுமக்களை விசாரிக்கிட்டோம். அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி, அது எஸ்பி இன்ஸ்பெக்டர். அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு. என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன், எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும்? நேர்மையா வேலை வாங்கணும். வேலை வாங்குறத விட்டுவிட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க. ஒரு தவறான ஒரு போடாதீங்கன்னு பிரஸ்ல சொல்லி, அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி, அது தவறா?
தவறில்ல, உண்மை. இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்துல இது போன்ற ஒரு எஸ்பி, இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிற வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும். நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கேன். இந்த அரசை நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான், கீழ்ப்பணி புரியும் அதிகாரிகள் கிடையாது. ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான். இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல. மனித உரிமை ஆணையத்துல நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க, இப்பயும் பழி வாங்குறாங்க. நான் இருபது பெட்டிஷன் கொடுத்துட்டேன், என்னை சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க, என்னால இங்க வேலை செய்ய முடியல, என்ன டாக் ஸ்குவாட்ல போடுங்கன்ற. I am capable of doing law and order work, but I am requesting to post me to the dog squad. But these officers not even hearing me. They are torturing me to the core. I let it be. I am totally dejected. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடியாகி தான் இன்னைக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்கள் தான். நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒண்ணு ஒண்ணு வைக்கிறேன். நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? யாரு? நான் என்ன எனக்கு பைத்தியக்காரனா? நானு வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன். வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க. மேல ஒரு ஏசி இருக்கு, இதை லஞ்சத்துல வாங்கியிருக்கேன். நான் லஞ்சத்துல வாங்கின சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன். இங்கே தூக்கு போட்டுக்கிறேன், இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன். யாராவது லஞ்சத்துல வாங்கினு சொன்னா, நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்கிட்டயாவது கையை விட்டு வாங்கினேன்னு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன். என் போலீஸ் எல்லாம் விசாரிங்க, எல்லாரையும் விசாரிங்க. நேர்மையான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறதுனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்லன்னு கொடுத்தாரு. விசாரிங்க, மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மாதிரிலாம் பண்ண நீங்க கொள்ளடிக்கிறீங்க, நீங்க எல்லாம் ரகலை பண்றீங்க, நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்றீங்க என்ன என்ன மாதிரி எவ்வளோ அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க. இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும். என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. I am least bothered because உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும். எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுலாம் தவறுது. என்ன காரணம்னா உண்மையை நாங்க வேற வழி இல்லை, எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல, நம்ப முடியல. என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா? ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாதா? எல்லாருக்கும் தெரியும், யாரும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான், நடந்து போறான், கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை.
எங்க போய் நிக்கிறது? இப்ப கூட பாருங்க, என் பக்கத்துல யாரும் இல்லை. ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கான்டாக்ட். கேட்டா கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்வீங்க. அதனாலதான் பாருங்க, ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகணும்னா என்னோட போட்டோ, என் போலீஸ் யாரும் இருக்கக்கூடாது. ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும். Senthil Velan I P S, Davidson A D G law and order, S P Stalin, Balachander, இந்த நாலு பேரும் நிக்க வச்சு கேட்கல, எனக்கு என்ன ஆகும்னே எனக்கு தெரியாது. Thank you. இதெல்லாம் தெரியாதுங்க. இவங்க சிங்சாக் அடிக்கிறதுக்கு வண்டி கேட்கறாங்க. There is no protocol, there is no protocol in giving this vehicle. Convoy அவங்களுக்குன்னு தனி வரும். மினிஸ்டர்ஸ்க்கும் இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த அதிகாரிகள் என்னை பழி வாங்குகிறார்கள். உங்ககிட்ட விட்டுடுறேன், நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க. ஜெய் ஹிந்த்.